அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பெண்களுக்கு பயனுள்ள ஒரு we audio video தான். இது வந்து வீட்டில் இருந்தபடியே பெண்கள் வந்து மார்க்க கல்வியை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சஹீஹான முறையில் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினால் இது மூன்று வருடங்களுக்கு மேலாக நல்ல முறையில் நடந்து வருகிறது. இப்போ நான்காவது வருடத்தில் நாம் அடியெடுத்து வச்சிருக்கிறோம். அதில் வந்து மக்தப் மதர்சாக்கள் நடத்தியிருந்தோம். ரமலான் மாதத்திற்கான ரமலான் முஸ்லிமா ஒர்க் ஷாப் நடத்தியிருந்தோம். அது போக இடையில கேள்வி பதில் அந்த மாதிரியான போட்டிகளும் நடத்தப்பட்டு அதற்கான சர்டிஃபிகேட்டுகளும் கொடுத்து கொடுக்கப்பட்டு வந்தது. இப்பொழுது இரண்டு வகையான வகுப்புகள் வந்து பெண்களுக்காக, வீட்டிலிருந்தே படிக்கக்கூடிய பெண்களுக்காக ஒரு வகுப்பும், வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள், அதுக்கப்புறம் பதினைந்து வயதிலிருந்தே படிக்கக்கூடிய பெண்களுக்கான வகுப்புகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இது அல்ஹக் விமன் இஸ்லாமிக் ஆன்லைன் மதர்சாவில் உள்ள வகுப்புகளில் இணைய விரும்புகிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதை பற்றிய முழு தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.